போதைப் பொருள் எல்லாம் பாவிக்காதீங்க.
கவலையாக கிடக்குங்கோ. அண்ணா பார்த்தோன்னா கவலையாக கிடக்கு. அழுக தான் பெறுது. இந்த புள்ளிகள் எல்லாம் வயசு குறைஞ்ச புள்ளிகளங்கோ.
அழகு
என்ன செய்யறது? நான் எங்களோட நாட்டை விட்டுட்டு எல்லாம் பிடிச்சிட்டாங்களே, என்ன செய்யறது?
என்ன இப்படி பார்க்கக்குள்ள எங்களுக்கு அவ்வளோ கவலையாக இருக்குது. அங்கே மனசை கல்லாக்கி கொண்டு தான் உள்ளுக்க போய் வர மடியில வரைக்கும் அப்படி ஒரு இது எங்களுக்கு. எனக்கு அண்ணா இருந்திருந்தா நாங்கள் அப்படி இருந்திருக்க மாட்டோம்.
இருந்திருக்கும்.
எங்களுக்கு அண்ணா இருக்கணுமென்று தான் எங்களுக்கு விருப்பம்.
இன்றைக்கும் தமிழர்கள்ண்டா ஒரு கௌரவம், ஒரு பயம், ஒரு மரியாதை இதெல்லாம் அரசாங்கத்துக்கு ஏற்படுதுண்டா என்ன காரணம்?
இல்லாதபடியே தான் நாடு இவ்வளோ சீரழியுது.
சீர்கேடு தானே.
அரசாங்க பொலிசெல்லாம் சரியான புள்ள சும்மா எல்லாம் தெருவழிய வர புள்ளியெல்லாம் பிடிச்சி பிடிச்சி அடைக்கிறாங்க. இதை கேட்கறதுக்கு ஆக்கள் இல்லை, தட்டி குட்டி கேட்கறதுக்கு ஆக்கள் இல்லை. அடிச்சு சைடை வைக்கிறாங்க, கஞ்சா இதண்டெல்லாம் கொண்டே போடுறாங்க.
சரி சரி, ஓகேயா, ஓகே. பொங்கல் பொங்கி எவ்வளவு சந்தோஷமா இருக்கானே. ஆனா கடும் சூடப்பா.
பிடிக்கும் எனக்கு உங்கள்கிட்ட ஸ்பீச் பண்ண பிடிக்கும், கதைக்கிறது பிடிக்கும். இப்போ ஒரு தமிழனா எனக்கும் பிடிக்கும். இந்த இது எல்லாம் வீட்டில் மாமா ஒரு போராளி.
நீங்க நல்லா கதைக்கிறீங்க.
அப்படியா? மறுபடியும் ஒரு கக்கல்றேனம்மா. சந்தோஷமா இருக்கனே.
அதான் கண்டனா முகமா கண்டனான்ட்டு ஓடி வந்தனா.
ஓடி வந்தனீங்களா? சரி சரி, நன்றியா, சந்தோஷம்.
நாட்டுக்காக அவர் செத்தது சரியான ஒரு கவலைக்குரிய இடம்தான். ஆனால் மீண்டும் அந்த இது உருவாக வேணும். உருவாகினால்தான் தமிழீழம் எங்களுக்கு திருப்பி கிடைக்கும்.
அந்த முதல் உறுதிமொழி, அந்த கடிதங்கள், இப்படி வரலாற்று முக்கியமாக பாதுகாக்கப்பட வேண்டிய வரலாற்று விஷயங்கள் அவ்வளத்தையுமே இங்கே காட்சிப்படுத்தி இருக்கிறாங்க. போதைப் பொருள்ன்ற பாதையில போகாதீங்க. எங்களோட அண்ணாமார்களினுடைய வரலாறு கொஞ்சம் பாருங்க. எதுக்காக அவங்க போராடி இருக்கிறாங்க, எதுக்காக உயிர் கொடுத்துருக்காங்க, நாங்கள் எப்படி வாழணும்னு அவங்களோட கண்ட கனவு. அப்போ அதெல்லாம் யோசிச்சு பார்த்து இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் ஆண்டுல இளம் சமுதாயம் ஒரு எழுச்சி பெறுவோம். எனக்கு தங்கச்சி ஓகே, ஒன்று போகுது. Thanks sir. தலைவர் பிறந்த நாளைக்கு சாக்லேட்டும் பேனா வந்து தந்திருக்காங்க. என்ன பெயர்?
சித்திகா.
கிருத்திகா.
ரித்திகா ரித்திகா
சித்திகா.
ரித்திகா, நல்ல பெயர். எங்க இருக்கிறீங்க?
யாழ்ப்பாணம்.
யாழ்ப்பாணம் எங்க?
மத்தியூஸ் வீதி.
பருத்தித்துறை
சுண்டுக்குழி சுண்டுக்குழி
சுண்டுக்குழி.
சுண்டுக்குழி. ஆ, இங்க என்னத்துக்கு வந்திருக்கீங்க?
சொல்லுங்க.
தலைவன் பிறந்த நாளுக்கு.
தலைவன் பிறந்த நாள்.
தலைவர் பிறந்த நாளைக்கு என்ன?
போதைப் பொருள் எல்லாம் பாவிக்காதீங்க.
வணக்கம்.
அண்ணாட பெயர்?
என் பேர் காண்டீவன், பொன்னுத்துரை காண்டீவன்.
எப்படி இருக்கிறீங்க?
நாங்கள் நல்ல சுகமாக இருக்கிறோம்.
நீங்க என்ன நினைக்கிறீங்க?
நாட்டுக்காக, எங்களோட தேசத்துக்காக தங்களை உயிர்களை துச்சமாக மதித்து ஆகுதிகளாக இங்கே உறங்கி கொண்டிருக்கிற இந்த மறவர்களை, எங்களோட வீரர்களை நாங்கள் என்றும் அந்த சங்க காலத்தில் வீரர்களை எவ்வாறு நினைச்சிருந்தோமோ அதே போல் எங்களோட தேசத்துக்காக, இந்த விடுதலைக்காக, இந்த மக்களுக்காக, இந்த மண்ணுக்காக உறங்கிக் கொண்டிருக்கின்ற இந்த வித்துடல்களில் உறங்கு கொண்டு உறங்கிக் கொண்டிருக்கின்ற வீரர்களை நாங்கள் காலத்தால் தேசத்தால் மறக்க முடியாது. இருக்க உண்மையாக அந்த உணர்வுகளோடு அந்த வீரர்களை நினைவு கூறுகின்ற அந்த உணர்வுகள், உன்னதமான உணர்வுகளோடு நாங்கள் எல்லோரும் இந்த நாளை இன்று இந்த தலைவர், தேசிய தலைவருடைய அந்த பிற எழுபத்தோராவது அகவையை இந்த பிறந்த நாளை மிக சிறப்பான முறையில், அமைதியான முறையில், உணர்வு ரீதியாக இந்த நல்லூரில் கொண்டாடி கொண்டிருக்கிறோம்.
இந்த இயற்கையினுடைய
சீற்றமே அமைதியாக இந்த எல்லோரும் வந்து இங்கே வணங்குவதற்கு தலை சாய்க்கிறது. அந்த இயற்கை கூட அந்த எமது தமிழர் பாரம்பரியமான எங்களோட பூர்வீகமான எங்களோட கல கலாச்சாரங்கள், பண்பாடுகள், விழுமியங்களை இந்த தேசமே இந்த இயற்கையை வணங்குகிறது. அவ நாங்களும் எல்லோரும் அந்த தலை சாட்டி அந்த உணர்வுகளை மதிக்கின்றோம்.
திருகோணமலையா?
திருகோணமலை, திருகோணமலை, திருகோ ஓகே, சந்தோஷம்.
ஓ, நான் பார்க்குறேன் நான். ஆ, அதான் நீங்கள் நல்ல விழிப்புணர்ச்சியா கதைக்கிறீங்க, பிரச்சனை இல்லை.
ஓகேம்மா, ஓகே, பாய். சரியா? கதைக்கிறது
பாவம் தான், இளம் சமுதாயம் அழிஞ்சு கொண்டே போகுது. என்ன சும்மா.
விடக்கூடாது. நாங்க ஒவ்வொருத்தரும் எங்களால முடிஞ்சதை செய்வோம்.
ஓ, கடை உங்களை கண்ட சந்தோஷம்.
சரி சரி, ஓகேயா, ஓகே ஓகே.
நாட்டுக்காக செத்தது சரியான ஒரு கவலைக்குரிய இடம்தான். ஆனால் மீண்டும் அந்த இது உருவாக வேணும். உருவாகினாத்தான் தமிழீழம் எங்களுக்கு திருப்பி கிடைக்கும்.
கிடைக்கும்
ஓ மீண்டும் எங்களோட தமிழீழம் கிடைக்க வேணுமென்று
கிடைக்கும். ஏன் பயப்படுறீங்க? ஒன்றும் யோசிக்காதீங்க. முதலாவது என்னையே தான் தூக்குவாங்க, யோசிக்காதீங்க. இந்த ஓ அப்ப இந்த இளம் சமுதாயத்துக்கு கொண்டு சொல்லுங்க காட்சி, இந்த போதை பொருள் அந்த பாதையில தானே போறாங்க.
திருப்பி வராது. தமிழீழம் ஒன்று வந்தால் போதைப்பொருள் எல்லாம் அழியும், கண்டிப்பாக அழியும்.
அழியுமான
தமிழீழம் திருப்பி உருவாகினா போதைப்பொருள் அழியும்.
இப்போ இப்படி ஒரு மாவீரன் நாள், தலைவற்ற பிறந்த நாள் இப்போ நடக்கிறதுல எவ்வளோ இளைஞர் வந்து நிற்குதுன்னு பாருங்க.
நாங்க
இப்போ இப்படியான எழுச்சியான ஒரு நிகழ்வு நடக்க எங்கண்ட இளைஞர் எல்லாம் சமுதாயம் எல்லாம் தானாகவே அந்த உணர்வுக்கும் மாறும்.
மாறும் மாறும்
அப்போ எங்களுக்கு வந்து இந்த போதையில் கொடுத்து அதுக்குள்ளே எங்கள்கிட்ட மைண்டு எல்லாம் மாற்றுறது வந்து முதல் செய்து அரசாங்கம் செய்தது.
மாறும்.
முதல் அரசாங்கம் வந்து போதையில் சாராயங்கள் அதுவெல்லாம் கொடுத்தால் இந்த நாட்டை பெற்றோண்டு இராது.
ஈராது
நானும் கூட ஃபேஸ்புக் இதெல்லாம் பார்க்குறது, இதெல்லாம் பார்க்குறது பிடிக்கும் எனக்கு.
பாக்குறானீங்களா? நன்றி.
உங்கள்கிட்ட ஸ்பீட் பண்ண பிடிக்கும், கதைக்கிறது பிடிக்கும். இப்போ ஒரு தமிழனா எனக்கும் பிடிக்கும் இந்த இதுவெல்லாம். வீட்டில் மாமா ஒரு போராளி, என்னுடைய அண்ணா ரெண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு காணா போனது. அண்ணா எல்லாம் இல்லை. ரெண்டாயிரத்தி எட்டு கடைசியில் வந்து அண்ணா வந்து காணா போனது. அப்போ அப்படி எங்கள்கிட்ட வீட்டில் ரெண்டு மூணு போராளி இருக்குது.
இருக்காங்களா?
அண்ணா காணா போனது இது வரைக்கும் இல்லை. ரெண்டு பிள்ளைகள் இருக்குது அண்ணாக்கு. அப்போ அப்படியே அப்ப வலிகள் கவலைகள் எவ்வளோ பெற்றோர் இருக்குது, எவ்வளோ அண்ணாமார் குடும்பங்கள் எவ்வளோ இழந்து தவிக்குது.
ஒரு வலி சுமந்துதான். நல்லூர் நினைவு முற்றத்துக்கு முன்னுக்கு தான் நிற்கிறோம். எங்கட அண்ணாமார்கள் அக்காமார்கள் எங்கட இனத்துக்காக, மொழிக்காக, எங்களுக்காக, எங்கட உரிமைக்காக போராடி உயிர் உய் உலகத்திலேயே வந்து உயர்ந்ததுலையும் உயர்ந்தது உயிர், அந்த உயிரையே எங்களுக்காக கொடுத்துட்டு இன்றைக்கு அமைதியாக விதைகளாக உறங்கி கொண்டிருக்கிறாங்க. இந்த உணர்வை மறந்து கடந்து வாழ்ற எந்த ஒரு சந்தர்ப்பமும் இருக்கக்கூடாது. ஒவ்வொரு காலமும் ஒவ்வொரு தலைமுறையும் எங்கட வரலாறுகளை படிச்சு தெரிஞ்சு கொள்ளணும். என்னத்துக்காக அந்த அர்ப்பணிப்பை செஞ்சாங்க? இந்த வரலாறுகள்லாம் திரிக்கப்படுது. இவர்கள் ஏதோ வன்முறைக்காக போராடினது போல, தவறான நோக்கத்துக்காக போராடினது போல, அப்படியெல்லாம் இல்லை. எங்கட இனத்தை, எங்கட உரிமையை, எங்கட மொழியை, எங்கட மக்களை, எங்களை நசுக்கப்பட்டு முடியாத ஒரு காரணத்தினாலதான் இவர்கள் எதிராக போராட வேண்டிய ஒரு சூழ்நிலை ஒன்று ஏற்பட்டிருக்குது. அப்பேற்பட்ட இன்றைக்கு நாங்க இந்த இடத்துல நான் அழகா நல்ல சுதந்திரமா வந்து கதைக்கிறேன். இதுக்கு காரணம் இங்க உள்ளுக்கு உறங்கி கொண்டிருக்கிறாங்க இந்த அண்ணாமார்களும் அக்காமார்களும். அன்றைக்கு அவர்களினுடைய உயிரை கொடுக்காம இருந்திருந்தாங்கண்டா, அவங்க போராடாம இருந்திருந்தாங்கண்டா, இன்றைக்கு இந்த சுதந்திரம் எங்களுக்கு கிடைச்சிருக்காது. இன்றைக்கும் தமிழர்கள்ண்டா ஒரு கௌரவம், ஒரு பயம், ஒரு மரியாதை இதெல்லாம் அரசாங்கத்துக்கு ஏற்படுதுண்டா என்ன காரணம்? அப்பேற்பட்ட ஒரு வரலாறு உண்டு பதிக்கப்பட்டிருக்குது, படைக்கப்பட்டிருக்குது. அதை இளம் சமுதாயம் புரிஞ்சு கொள்ளணும். இது ஒரு சாதாரண ஒரு நிகழ்வாக கடந்து போகாம உயிரில் உயிர் உயிர் உயிரிலையும் மேலான ஒரு அர்ப்பணிப்பை காலம் கடந்து இந்த வரலாறுகளை நாங்க மறக்க கூடாது.
உங்களோட உண உங்களை பார்க்கக்குள்ள எங்களுக்கு ஒரு உற்சாகம் கொண்டு வருது. மற்ற இதெல்லாம் போட்ட நீங்கள் உடனேக்கு அந்த அவங்களோட இரவு இதெல்லாம் ரெண்டு நீங்கள் தான் போட்ட கூட பார்த்தேன்.
புத்த விகார பிரச்சனை எவ்வளவு ஒரு ஒரு உன்னதமான உணர்வா இருக்கு.
அம்மா இப்போ இப்போ மோசம் வேண்டிய பதினஞ்சு நாள் தான் அம்மா இருந்தா வருவா. அக்கா தான் வீரச்சா அடைஞ்சுவா.
வீரச்சா அடைஞ்சவங்க.
நாங்கள் இன்றைக்கும் அதே நினைவிலையும் அதே துன்பத்திலையும் தான் இருக்கிறோம். இன்றைக்கு நான் அம்மா மோசம் போய் இன்றைக்கு பதினஞ்சு நாள் நான் அதையும் விட்டுட்டு தான் வந்தேன். நான் என்னென்னு சொன்னால் வரணுமன்றதுக்காண்டி எங்களோட இதை நாங்கள் இங்கே அர்ப்பணிக்க வேணும் எல்லாத்துக்காகவும்.
என்ன பெயர்?
தனுசிகா. தனுசிகா.
அப்படியா? அக்காட பெயர் என்ன?
எனக்கு இயக்க பேர் வந்து எழில்.
ஏக்க பெயர் எழில்.
எழில். நாங்கள் ரெண்டாயிரத்தி ரெண்டு போனாங்க. ரெண்டாயிரத்தி கடைசி வரைக்குமே நின்று நாங்கள் அங்கே.
கடைசி வரைக்கும் இருந்த நீங்கள் ரெண்டாயிரத்தி ஒன்பது மட்டும்.
கடைசி அப்புறம் எல்லாரையும் விடைக்குள்ளே தான் நாங்கள் அப்புறம் வந்தது. காயம்
கொஞ்சம் சத்தமா கதைகள், பாட்டெல்லாம் பயங்கரமா இருக்குல்லோ.
காயங்களோட வந்து நாங்கள் இப்படியே வந்து தான் அப்புறம் அஞ்சால வந்து சேர்ந்து நாங்கள்.
என்னதான் நாங்க கதைச்சாலும் அந்த உங்களோட உணர்வு அது ஒரு ஒரு பயங்கரமா இருக்குமே.
எங்களுக்கு எங்களோட இருந்து
என்ன நினைக்கிறீங்க? உங்களோட பயணம் செய்த அண்ணாமார் அக்காமாரெல்லாம் உள்ளுக்கு இருக்கிறாங்க, விதைகளா இருக்கிறாங்க,
அதுதான் பார்க்கவே எங்களால் அப்படி தாங்க இயலாது. ஏனெண்டா அவ்வளவுக்கு நாங்கள் அவ்வளவு இதாக இருந்த நாங்கள் இன்னும் இப்படி பார்க்கல எங்களுக்கு அவ்வளோ கவலையாக இருக்குது. எங்களோட மனசை கல்லாக்கி கொண்டு தான் உள்ளுக்கு போய் வர மடியில் வரையும் உள்ள அப்படி ஒரு இது எங்களுக்கு. எங்கள் அண்ணா இருந்திருந்தா நாங்கள் அப்படி இருந்திருக்க மாட்டோம்.
இருந்திருக்க மாட்டோம்.
எங்களுக்கு அண்ணா இருக்கணும் மட்டும் தான் எங்களுக்கு இருப்போம்.
நீங்க அந்த இளம் சமுதாயத்துக்கு என்ன சொல்ல விருப்பப்படுறீங்க?
இளம் சமுதாயம் என்ன இப்போ எல்லாத்தையும் அழிஞ்சு கொண்டு போட்டுது. அவையே அண்ணா இல்லாத ஒரு இதை இப்போ எங்களோட இளம் சமுதாயம் சீரழிஞ்சு போச்சுது. அவர் இருந்திருந்தால் இப்படியெல்லாம் வந்திருக்காதுன்னு தான் நாங்கள் சொல்லுவோம். ஏனென்றால் அவர் இப்படியே விட்டிருக்க மாட்டார். இப்படி வேற அவர் நல்ல ஒரு வழியில கொண்டு போனவர் எங்களை எல்லாரையுமே. ஆனால் இப்போ எல்லாமே சீரழிஞ்சு போட்டுது. எங்களோட இளம் சமுதாயம் எல்லாம் சீரழிஞ்சு போட்டுது.
ஏ கவலையாக கிடக்குங்கோ. அண்ணா பார்த்தோன்னா கவலையாக கிடக்கு. அழுகதான் பெருது. இந்த புள்ளிகளெல்லாம் வயசு குறைஞ்ச புள்ளிகளங்கோ என்ன செய்கிறேன் நான்?
அழகு
எங்களோட நாட்டை விட்டுட்டு எல்லாம் பிடிச்சிட்டாங்களே, என்ன செய்கிறது? இன்றைக்கு அவங்களோட பயங்கரவாதத்தை எடுக்கணுங்கோ. அவங்க இருந்தால் எல்லாருக்கும் மாட்டி எடுத்தால் தான் வெளிநாட்டில் இருக்கிற அந்த பாதுகாப்பான ஆக்கள் இங்கே வரணும். ஒழிச்சாங்க இருக்கிறவ இவன் அவர் எடுக்கிறாரையும் இல்லை.
இல்ல
அவர் வந்து அங்காலையும் கதைச்சு இங்காலையும் கதைக்கிறார்.
கதைக்கிற
சிங்களவரோடையும் பாடுபட்டு தமிழரோடையும் அந்த ஒத்தாசையாக நடுவில் நிற்கிறார்.
அம்மா என்னம்மா பாக்குறானுங்களா?
தம்பியை பார்க்குறேன் நான்.
பாக்குறான் ஒரு சிரிச்ச மாதிரி ஒரு கையொண்ட தரணுமே.
பார்க்குறேன் நான் கூட
என்ன என்ன தோணுது உங்களுக்கு இந்த இடத்துக்கு வந்திருக்கும் போது?
வந்திருக்கா கவலையா தாங்கடா.
உலகத்திலேயே மொழிக்காக ஒரு இனத்துக்காக இப்படி ஒரு உயிரை கொடுத்த நபர்கள் எங்கேயாவது பார்க்க முடியுமா அம்மா?
அதான்
ஆ
அவர் அவர் இல்லாபடியாக இந்த நாட்டில் இப்படி காதலும் இருபத்தா நாற்பத்தஞ்சு வயசுக்காரர் பதினேழு வயசுக்காரரை செய்கிறதும் அவ இல்லாபடியாக இந்த நிலைமை வருது.
ஒரு
அவ இதுக்கு மட்டும் ஒன்றும் வரையில.
வரையில வரையில
இவங்கள் வந்த அப்புறம் எல்லாம் கூடுதலாக வருது.
அப்பா இருக்கக்குள்ள அப்பாண்ட அருமை தெரியாது, அப்பா இல்லாத தான் எங்களுக்கு தெரியும்.
தெரியாது.
ஓ
அதுதான் உண்மை.
நீங்க வயசுல ஒரு மூத்தாள், இந்த இளம் சமுதாயத்துக்கு என்னம்மா சொல்ல போறீங்க?
என்ன
எங்கட இந்த இந்த உணர்வு, இந்த அரசாங்கம் இதெல்லாம் தடுக்காம பயங்கரவாத தடை சட்டத்தை எல்லாம் எடுத்து இந்த உணர்வை எங்கட இளைஞர்களுக்கு கொடுத்தாலே போதும், போதை பொருளை இப்படி இன்றைய கடையில் இல்லாம போயிரும். இந்த உணர்வு போ வந்தாலே போதும், அப்படிதான் நான் நினைக்கிறேன்.
அதைத்தான் நாங்களும் நினைக்கிறோம்.
என்ன
நாங்களும் அதைத்தான் நினைக்கிறோம்.
மன அழுத்தங்கள்லாம் காரணம்.
இவர் அங்காளையும் பாடுறார் இங்காலையும் பாடுறார், சேமா நிற்கிறார்.
போதையா
இங்க அவன் ஆக்களையும் விடாம கதைக்கிறார், எங்களுக்கு மூடி மறைச்சு கதைக்கிட்டு இருக்கிறார்.
அதை அதை செய்யணும்.
அப்ப
அவர் மூடி மறைச்சாலும் இதுகளுக்கெல்லாம் விடுறாதானே. எல்லாரும் இப்படி செஞ்ச விடுவாங்களா?
தவறுகள் எதுவா தவறுகள் ஏதாவது இருக்கா?
இல்லை இல்லை, நீங்கள் நல்லா கதைக்கிறீங்க.
அப்படியா? மறுபடியும் ஒரு கக்கல்றோம்.
சந்தோஷமா இருக்கனே.
அதான் கண்டனா முகமா கண்டனான்ட்டு ஓடி வந்தனா.
ஓடி வந்தீங்களா? சரி சரி, நன்றியா, சந்தோஷம்.
இல்லாதபடியே தான் நாடு கூட சீரழியுது.
சீர்கேடு தானே.
அரசாங்க பொலிசெல்லாம் சரியான புள்ள சும்மா எல்லாம் தெருவழிய வர புள்ளியெல்லாம் பிடிச்சி பிடிச்சி அடைக்கிறாங்க. இதை கேட்கறதுக்கு ஆக்கள் இல்லை, தட்டி குட்டி கேட்கறதுக்கு ஆக்கள் இல்லை. அடிச்சு சைட வைக்கிறாங்க, கஞ்சா இதண்டெல்லாம் கொண்டே போடுறாங்க.
உங்களோட பெயர் என்ன?
சொல்லு.
சைதன்யா.
என்னது?
சைதன்யா.
சைதனி. பாருங்க, எங்களோட அண்ணாமார்கள் அக்காமார்களே பார்க்க சின்ன சின்ன தங்கச்சி எல்லாம் வந்திருக்காங்க பாருங்க, எவ்வளவு சந்தோஷமா இருக்குன்னு. என்ன நினைக்கிறீங்க தங்கா? உள்ளுக்கெல்லாம் போய் பாத்தீங்களா? எங்கட அக்காமார் அண்ணாமார் வீரம்லாம் எப்படி இருக்கு?
நாங்கள் வாழணுமென்று தானே இவ்வளவு மாவீரர்களும் போனவே.
ஆ
இன்றைக்கு நாங்கள் இதுல ஒரு ஒருதர் இருந்து தமிழ் பேசுறோம் என்று சொன்ன செய்யறோம் என்று சொன்னா அதெல்லாம் இவங்கள் செய்த தியாகம்தான். இல்லைன்னு சொன்னா இன்றைக்கு நாங்கள் எங்கள்ட தமிழே இருந்திருக்காது இருந்திருக்காது. நாங்கள் இன்றைக்கு இதில் நின்று தமிழ் பேசுறோம், துணிஞ்சு கதைக்கிறோம் என்று சொன்னா எல்லாத்துக்கும் காரணமே சொன்னா இந்த மாவீரர்கள் தான். இத்தனை ஆயிரம் மாவீரர்கள் செய்ய தியாகம்தான். அவையலும் எங்களை மாதிரி தான். அவையல் வானத்துல இருந்தோ அங்க இருந்தோ அவையல் குதித்து வரையில அவர்களும் எங்களை போல, அவர்களுக்கும் அம்மா அப்பா சகோதரங்கள் எல்லாரும் இருக்கு. அவர்களும் வந்து எங்கண்ட இனம் வாழணும் மொழி வாழணும் என்று சொல்லி போனவைகள் தான். ஒரு கனவொண்டு இருந்திருக்குது. ஆனா அந்த கனவு வந்து என்னோட சொல்ல வீணாகி போகலையோ என்னவோ தெரியலை. ஆனா ஒரு நாள் கண்டிப்பா எங்களுக்கான இது கிடைக்கும் என்று நான் நினைக்கிறேன்.
ஓரங்கள் மாமாக்கள் எல்லாரையும் இழந்து கவலை தான் நினைச்சாலே அப்படி ஒரு நிலை எங்களுக்கு. ஓ மகனுக்கு விருப்பம் இதுகள்ண்டா.
விருப்பமன. என்ன பெயர் மகண்ட?
ஜாலம் வீரர்களை பற்றி நாங்கள் அறிஞ்சோன்னாலே எங்களை தியாகம் செய்தவர்கள் எங்களோட அம்மா நம்ம மாமா அவையில நாங்கள் அம்மா கவலைப்படுறான், அம்மா கேட்டாலும் கவலை அழுகிறான்றன்.
அழுகுறாங்க. ரெண்டு சேனலா?
எங்களை பொறுத்த மட்டும் எங்களுக்கு ஒரு வரலாறு இருக்கிறது. எங்களுடைய இனம் பல இன்னல்களை சந்தித்த ஒரு இனம். கடந்த அறுபது எழுபது ஆண்டுகளாக நாங்கள் உரிமைக்காக போராடுகின்ற இனம். இன்றும் நீங்கள் திருகோணமலை மண்ணிலிருந்து வருகிறீர்கள், அங்கு இன்றும் அடக்குமுறையை சந்தித்து விட்டு வந்திருக்கிறீர்கள். பௌத்த விகாரை பௌத்த ஆக்கிரமிக்கு எதிராக போராடி விட்டு வந்திருக்கிறீர்கள். ஆகவே எங்களுடைய இனம் போராடிய காரணம் இன்னும் மாறிவிடவில்லை. எங்களுடைய போராட்ட நியாயங்கள் இன்னும் இல்லாமல் போகவில்லை இந்த மண்ணிலே. ஆகவே நாங்கள் தொடர்ந்தும் விழிப்போடு இருக்க வேண்டும். தொடர்ந்தும் இந்த வீர வரலாறுகள், தியாகம் செறிந்த வரலாறுகளை நாங்கள் அறிந்திருக்க வேண்டும். அதனூடாக எங்களுடைய இனத்துக்கு ஒரு நியாயமான கௌரவமான ஒரு தீர்வு கிடைக்கின்ற வரை எங்களுடைய இனம் விழிப்போடு போராட வேண்டும் என்ற இந்த செய்தியைத்தான் நான் இந்த இளம் சந்ததிக்கு நான் இந்த சந்தர்ப்பத்திலே கூறிக்கொள்கின்றேன்.
குட்டீஸ் என்ன பார்த்துட்டு போறீங்க? ஆ, என்ன பெயர்?
பூர்விகா.
ஆ, பார்த்தீங்களா சுத்தி?
ஓ,
என்ன பார்த்தீங்க?
போட்டோஸ் பார்த்தேன் நாங்கள்.
சரி சரி, போயிட்டு வாங்க. பாய் பாய். ஓடு ஓடு. ஒரு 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 எழுச்சியான ஒரு உணர்வு ஒன்று தான் ஏற்படுது. எவ்வளவு கச்சிதமாக ஒரு ஒழுங்கமைச்சு வச்சிருக்காங்கன்ட்டு மட்டும் பாருங்க.
நீங்கள் தான் எல்லா இடமும் திரியிறீங்க. வந்து அதிர்ச்சியா இல்லை போயிட்டு என்ன மாதிரி போயிட்டு
ஆ, என்னண்டு
என்ன மாதிரி போகுது? இங்கே இங்கே நிற்கிறீங்க இல்லை?
இதில் ஒரு அண்ணா இருக்கிறாங்க. போதைப் பொருள்ன்ற பாதையில போகாதீங்க. எங்களோட அண்ணாமார்களினுடைய வரலாறு கொஞ்சம் பாருங்க. எதுக்காக அவங்க போராடி இருக்கிறாங்க, எதுக்காக உயிர் கொடுத்துருக்காங்க, நாங்க எப்படி வாழணும்னு அவங்களோட கண்ட கனவு. அப்ப அதெல்லாம் யோசிச்சு பார்த்து இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் ஆண்டுல இளம் சமுதாயம் ஒரு எழுச்சி பெறுவோம். அந்த முதல் உறுதிமொழி, அந்த கடிதங்கள், இப்படி வரலாற்று முக்கியமா பாதுகாக்கப்பட வேண்டிய வரலாற்று விஷயங்கள் அவ்வளத்தையுமே இங்க காட்சிப்படுத்தி இருக்கிறாங்க.
உணர்வை பற்றி நீங்க என்ன சொல்றீங்க?
உணர்வு எனக்கு என்னண்டா வந்து, நான் கொஞ்சம் முன்னுக்கு பிறந்திருந்தா கரும்புலியா போயிருப்பேன், அவ்வளவுதான் உணர்வு.
நல்லது, இதை விட பெரிய வார்த்தை ஒன்றும் இல்லை.
பொங்கல் பொங்கி எவ்வளவு சந்தோஷமா இருக்கானே. ஆனா கடும் சூடப்பா.
சுடுது சுடு ஆற விடுங்க. சுடுது சுடுது கொஞ்சம் ஆற விட்டு ஆற விடுங்க.
ஏன் அவதிப்படுறான் ப்ரோக்கு? சகோதரம் எங்கால் நான் எடுங்க எடுங்க எடுங்க, நல்லா எடுங்க. ம், வா நூலு.